Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் சுற்றுச்சூழல் மேலாண்மை பாடத்தில் வந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், நாலு மதிப்பெண் மற்றும் ஏழு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு. முதல் பத்து வினாக்கள் பார்த்திங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் இரண்டு மதிப்பெண்கள், மொத்தம் இருபது மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். மழைநீர் சேமிப்பின் முக்கியத்துவங்கள் யாவை கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. பரீட்சைக்கு அடிக்கடி கேட்குற கொஸ்டின். உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மூணாவது கொஸ்டின், கழிவுநீர் சுற்றுச்சூழலில் ஏற்படும் விளைவுகள் யாவை? இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? அனல் மிலை அனல் மின் நிலையம் என்றால் என்ன? கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் பாருங்கள். ஒரு லைன் ரெண்டு லைனில் தான் இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சும்மா இருக்க டைமில் எழுதி பாருங்கள் எல்லா பதில்களையுமே. நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை பாடவாரியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள்லாம் போட்டிருக்கோம். அது உங்களுக்கு பரீட்சைக்கு படிச்சுட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சு கொஸ்டின் நீங்கள் எழுதணும். மொத்தம் இருபது மதிப்பெண்கள் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. நம்மளோட சேனலில் இது மட்டும் இல்லை, முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்ம பதில்களோடு போட்டிருக்கோம். போய் பாருங்கள். பாடவாரியாகவே போட்டிருக்கோம். நம்ம நம்ம இப்போ பத்தாம் வகுப்பு அறிவியலில் சுற்றுச்சூழல் மேலாண்மை பாடத்துலேருந்து தான் இரண்டு மதிப்பெண், நான்கு மதிப்பெண், ஏழு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். நம்ம முதல்லையே ஒரு மதிப்பெண் வினாக்கள் நம்ம பாடவாரியாக போட்டுட்டோம். அதில் பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்களோடு சேர்ந்து தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின் சொல்லுவோம். புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற கொஸ்டின்ஸ் தான். அதெல்லாம் பரீட்சைக்கு அதிகமாக கேட்குறாங்க. ஏழு மார்க் வந்துட்டோம் நம்ம. அப்படி ப கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. அடுத்து பதில் கரெக்டாக இருக்கான்னு நீங்களும் பார்த்துட்டே வாங்க. பதினேழாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? திடக்கழிவு உருவாகும் மூலங்கள் யாவை, அவ அவற்றினை எவ்வாறு கையாளலாம் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதுக்கான முறைகளை எழுதுங்க. அகற்றும் முறைகளை சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. பயிற்சி வினாக்கள்லாம் எழுதி பாருங்க. பரீட்சையில் போய் எழுதுறதுக்கு அதான் ஈஸியாக இருக்கும். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம புதிய தொகுப்பு வீடியோக்கள்லாம் பா போட்டுட்டு இருக்கோம்.
பதினெட்டாவது கொஸ்டினில் காடுகளின் முக்கியத்துவம் பற்றி எழுதுக. ஒரு ஏழு பாயிண்ட் நீங்கள் எழுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோவை நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா படிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பரீட்சைக்கு போகும்போது படிச்சுட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தீர்வுகளுடன் கேள்வி மற்றும் பதில்களோடு போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில் மட்டும்தான். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் என்ன வீடியோஸ் போடுறோன்னு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.